vadamadurai அருகே சித்துவார்பட்டியில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு முகாம். vadamadurai அருகே சித்துவார்பட்டி ஊராட்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் சரவணன் தலைமை தாங்கினார். வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். அப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு மக்களின் பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வருகிறது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க பணிகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் கிராமப்புறங்களில் வீட்டுமனை இல்லாத மக்களுக்கு அரசு நிலங்களை முறைப்படுத்தி இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி வருவதாகவும், முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். அதனைத் தொடர்ந்து முன்னூறு பயனாளிகளுக்கு ரூபாய் தொன்னூற்றி ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் மதிப்பிலான வீட்டுமனை பட்டாக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள், வேளாண் பொருட்கள், குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட திட்ட இயக்குனர் திலகவதி, வேளாண்மை இணை இயக்குனர் பாண்டியன், வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், vadamadurai திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, அய்யலூர் பேரூராட்சி தலைவர் கருப்பன், மாணவரணி அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன், ஒன்றிய பொருளாளர் செந்தில் முருகன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கொம்பேரிப்பட்டி ராஜரத்தினம், புத்தூர் கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தொழில் உங்களுக்கு உதவி செய்யுது. நீங்க ஒரு எண்ணெய் வச்சிருக்கீங்க, ஒரு ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ண போறீங்க. நம்ம பகுதி பார்த்தீங்கன்னா, இந்த வேடசந்தூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கால்நடை தீவனம் வரக்கூடிய பகுதியா இருக்குது. மற்றும் தாவரம்.
அடுத்ததாக மாரியம்மாள் அவர்கள். மாரியம்மாள் அவர்கள் அவர்கள் வந்து முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டம் இயற்கை வாழ நிவாரண உதவித்தொகை வந்து வீரசின்னம்மாள் வீரசின்னம்மாள் அவர்களை தொடர்ந்து அமுதா கோனார் காளி காளிபுரம் மாணிக்கம் அப்புறம் அவங்களுக்கு வந்து கீழே தருவாங்க. மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் விழாவிற்கு.